வணக்கம், இது தெற்கின் குரல். நான் டி அருளெழிலன். ஐந்து ஆண்டுகள் தண்டனை கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சட்டப்பிரிவின் கீழ் எந்த ஒரு விசாரணை அமைப்போ பிரதமரையோ முதல்வரையோ அமைச்சர்களையோ எவர் ஒருவரை கைது செய்தாலும் அவர்கள் முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் முப்பத்தி ஒன்றாவது நாள் அவர்களின் பதவியை பறிக்கும் அதிகாரத்தை ஆளுநர் கையில் ஒப்படைக்கும் மசோதா ஒன்றை ஒன்றிய பாஜக அரசு மக்களவையில் நிறைவேற்றி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஒப்புதலுக்காக அனுப்பியுள்ளது. இந்த சட்டம் ஜனநாயகத்தை கேலிக்குள்ளாக்குகிறது. ஏற்கனவே ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு பல்வேறு அரசு இயந்திரங்களை தனது கைப்பாவையாக மாற்றி வைத்திருக்கும் நிலையில் இது அரசியல் சட்டம் மீது நடத்தப்பட்டுள்ள மிக மோசமான தாக்குதல் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. இதுபோன்ற ஒரு சூழலில் திமுகவை சார்ந்த வழக்கறிஞர் சரவணன் அவர்களை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஐந்து ஆண்டுகள் தண்டனை பெறக்கூடிய எந்த சட்டப்பிரிவில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் கூட முப்பத்தொன்னாவது நாள் அவங்கள முதல்வரோ அமைச்சரோ பிரதமரோ பதவி நீக்கம் செய்யும் அதிகாரத்தை ஆளுநர் கையில் ஒப்படைக்கக்கூடிய ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பியிருக்காங்க. இது என்ன பின்விளைவுகளை உருவாக்கும்? இந்த மசோதா என்ன சொல்லுது?
ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட சவால், running foul of the constitution என்று தமிழ்நாட்டுடைய முதல்வர் கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்.
ம்
அதைவிட முக்கியமாக அந்த விமர்சனத்தில் ஓட்டுக்களை திருடி ஆட்சி அமைத்திருக்கிறீர்கள், உங்களுடைய ஆட்சியுடைய நம்பகத்தன்மை லெஜிட்டிமசி கேள்விக்குள்ளாகி இருக்கிறது.
ம்
இந்த நேரத்தில் இப்படி ஒரு இதை எப்படி உங்களால் கொண்டு வர முடிகிறது அப்படின்றத ஒரு கேள்வி. ஸோ இது ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டும். முதல்ல வந்து ஏன் இதை கொண்டு வருகிறார்கள் அப்படின்றத பார்ப்போம். ஏன் இதை கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த ஓட்டு திருட்டு பிரச்சனை வந்து பாஜகவால் ஹேண்டில் பண்ண முடியல. இது இவ்வளோ பெரிய விஷயமாக பூதாகரமாக வெடிக்கும், இதை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாமல் போகும், தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு போகும்னு அவங்க எதிர்பார்க்கல, நம்பகத்தன்மை அம்பலப்பட்டு போகும்.
அதோட நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாகும்.
அந்த திருட்டுத்தனம், நம்பகத்தன்மையெல்லாம் விட்டுருங்க, அது ரொம்ப பெரிய வார்த்தை, அதை உபயோகிக்க வேண்டாம்.
ம் சரி.
திருட்டுத்தனம் அம்பலப்பட்டு விட்டது அப்படின்றத அவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை.
ம்
எப்படியாவது டைவர்ட் பண்ணணும், இஷ்யூவை டைவர்ட் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்ற நோக்கில் தான் வேறு எதையாவது பற்றி எல்லாரும் பேச வேண்டும் அப்படின்ற நோக்கில் கொண்டு வரப்படக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இதை அப்படி மட்டும் எடுத்துக்கக்கூடாது, இன்னொரு வகையாகவும் எடுத்துக்கணும்.
ம்
எப்படின்னா, ஒருவேளை பாஜக வந்து முந்நூறு தொகுதிகளிலே வெற்றி பெற்று வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை சட்டமாக்கியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க.
நிச்சயமா. ம்
என்ன நோக்கம் அப்படின்னா, மாநில அரசுகள் அப்படின்னாலே பாஜகவிற்கு எட்டிக்காயாக கசக்கிறது.
ம்
பாஜக வந்து இந்த மாநில அரசுகளை வந்து ஒரு குளோரிஃபைடு முனிசிபாலிட்டியாக தான் பார்க்குது.
ம்
அவங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ், ஆ அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதை நம்மளால் ஈஸியாக மேனேஜ் பண்ணிட முடியும் அப்படின்றாங்க.
ஜன்பத்.
அதற்கு தடையாக இருப்பது என்ன, மாநில அரசுகள். அதுவும் குறிப்பாக பிராந்திய கட்சிகள் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய மாநிலங்கள். அந்த மாநில கட்சிகள் தான் வந்து இன்றைக்கு பாஜகவுடைய அந்த எதேச்சதிகார போக்கிற்கு ஒரு புல்வார்க் என்று சொல்வோம், ஒரு எதிர்ப்பாக, ஒரு மிகப்பெரிய கேடயமாக இருந்து வருகிறது. அது அவங்களுக்கு பொறுக்கலை. ஸோ மாநில அரசுகளை கட்டுப்படுத்த வேண்டும், கம்ப்ளீட்டாக கையில் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவங்க எக்ஸிஸ்டன்ஸையே கேள்விக்குள்ளாக்க வேண்டும். ஸோ சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணால் முடிஞ்சு போச்சு, கவுந்துரும், ஆட்சி கவுந்துரும். முப்பது நாள் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி யாரையாவது ஒருத்தரை கைது செய்து சிறையில் அடைச்சிட்டு முப்பத்தி ஆறு நாள் ஆட்சியை கவிழ்த்துடலாம்.
கண்
இல்லை கைது செய்து பத்து நாள்லேயே ஒரு சஸ்பென்ஸில் வச்சு மிரட்டி இப்படி போயிடும் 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 அப்படின்னு சொல்லி மிரட்டி செய்ய வைக்கலாம் அப்படின்ற அந்த முயற்சியில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நம்முடைய கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
ம்
கூட்டாட்சி தத்துவத்தில் இப்படி ஒரு முறையை ஏற்றுக்கொள்ள இயலாது. அதே மாதிரி நம்முடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் கிரிமினல் ஜஸ்டிஸ் என்று சொல்வோம். நம்முடைய கிரிமினல் நடவடிக்கைகள் நடைமுறை என்னன்னா, ப்ரூ presumed innocent until proven guilty.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு வர வரைக்கும் நீங்கள் நிரபராதி தான்.
தீர்ப்பு நிரபராதி தான், சந்தேக நபர்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த கோட்பாட்டை ஆ சந்தேகம் சந்தேகம் இல்லை, நீங்கள் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர், அவ்வளோதான்.
ம் ம்
அது நிரூபிக்கப்பட்டால் தான், சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டால் தான் நீங்கள் குற்றவாளி, அது வரைக்கும் நீங்கள் நிரபராதி அப்படின்றது தான் நம்முடைய அரசியல் குற்ற அமைப்பு சட்டம்.
அது வரைக்கும் பதவியில் இருக்கலாம்.
அஃப்கோர்ஸ் இன்றைக்கி அப்படி இந்த இந்த கணக்குப்படி க இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நாற்பத்தொம்போது சதவீதமான பாஜகவுடைய அமைச்சர்கள் மேலே குற்ற வழக்குகள் இருக்குது, ஹெய்னஸ் அஃபென்சஸ் இருக்குது.
ஆமாம், ஆனால் கைது செய்யப்படலை.
சிக்ஸ்டி த்ரீ சி கைது செய்கிறது, அதாவது என்னென்னா ஒரு வழக்கில் கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா அப்படின்றத முடிவு செய்கிறது என்ன அந்த காவல் அதிகாரிகள்.
ம் நிச்சயம்.
அந்த முழு சுதந்திரம் அவங்களுக்கு இருக்குது. உச்சநீதிமன்றங்கள் பல தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. நம்முடைய இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய சட்டங்களும் என்ன சொல்லுது, அரெஸ்ட்டு வந்து is a prerogative of the investigating officer. வேணும்னா பண்ணலாம், வேண்டாம்னா தேவையில்லை.
ம்
ஸோ அப்போ அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரை போட்டு அழுத்தம் கொடுத்து இவரை கைது தான் செய்யணும் அப்படின்னா கைது செய்ய போகிறாங்க, இல்லைன்னா இல்லை.
ம் இல்லை,
ஆ ஸோ கைதை வைத்து, அதாவது கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாமே குற்றவாளிகளா? இல்லை. அப்போ கைது செய்யப்படாதவர்கள் எல்லாமே நிரபராதிகள்னா இல்லை. அந்த ஃபைன் பேலன்ஸ் இருக்குது, அந்த பேலன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அவங்க
ஒருவர் குற்றவாளியா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்க வேண்டியது அரசா நீதிமன்றம்?
நீதிமன்றங்கள். நல்ல கேள்வி, நல்ல புள்ளிக்கு வந்துட்டீங்க. இப்போது எதுக்காக வந்து ஒருத்தரை வந்து என்ன சொல்கிறாருன்னா, திரு அமித்ஷா அவர்கள் இம்மாரல், அப்படின்றாரு.
ம் ம்
Highly immoral, you are accused of a criminal offence, நீங்கள் போய் இருக்கிறது ஹைலி இம்மாரல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்
ஸோ அப்போ அந்த இம்மாராலிட்டியை எது டிஃபைன் பண்ணுது? கைது டிஃபைன் பண்ணுதா?
ம்
இல்லை ஒரு எஃப்ஐஆர் உங்கள் மேலே போட்டதாலேயே நீங்கள் இம்மாரல் ஆகிடுவீங்களா? நீங்கள் குற்றவாளி ஆகிடுவீங்களா?
ம்
நீங்கள் கிரிமினல் ஆகிடுவீங்களா? இல்லை. சி என்னன்னா இதில் வந்து எனக்கு வந்து வேற ஒரு கருத்து இருக்குது. என்னென்னா கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
ஆ அந்த குற்ற அந்த இதுபடி என்னென்னா அந்த கா அந்த கோட்பாடே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத கோட்பாடு. என்ன அப்படின்னா, எஃப்ஐஆர் போட்டால் அவங்கெல்லாம் கிரிமினல்ஸான்.
ம்
சார் எஃப்ஐஆர் எவன் வேணால் போடுவான் சார். இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் அவர் நினைச்சார் அப்படின்னா எவன்கிட்ட வேணால் கம்ப்ளைண்ட்டை வாங்கி எஃப்ஐஆரை போடலாம். குற்றவாளி ஆகிடுவாங்களா? கிரிமினல் ஆகிடுவாங்களா அவங்க? செக்ஷனு இந்த செக்ஷன்லாம் ஹீனஸ் அஃபென்சஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஹீனஸ் அஃபென்சஸ்ன்னு அந்த செக்ஷனை நீங்கள் நம்பரை எழுதிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கிரிமினல் ஆகிடுவீங்களா? எப்படி கிரிமினல்ன்றதை எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? அதாவது இதுக்கு பின்னாடியும் ஒரு சமூக நீதி அரசியல் இருக்குது. என்ன அப்படின்னா, advocates is a noble profession, being an advocate is a noble profession அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் வந்து நோபல் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொழில்களுக்குள்ள ஒடுக்கப்பட்டவர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்களோ என்ன சொன்னால் ப்ரெஸ்டிடியூட்ஸ்னா,
அரசு. ம்
லாயர்ஸா லோயர்ஸான்றான். டாக்டர்ஸை எப்படி சித்தரித்து படம் எடுக்கிறார்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவங்க செய்து வந்திருக்கக்கூடிய அந்த ஆஃபர் பண்ணுற சர்வீசஸ் அதே தானே இன்னும் இப்போ மாறுதா?
ஆமாம், மாறுது.
ஸோ பாலிட்டிக்ஸில் நீங்கள் வந்து சாமானியர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் வந்த உடனே என்ன பண்ணுறான், கிரிமினலைசேஷன் ஆஃப் பாலிட்டிக்ஸ்னு கொண்டு வரான்.
பாலிடிக்ஸ்ன்றா அரசியல் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றான்.
என்னங்க தூய்மைப்படுத்துறது? ஏற்கனவே சட்டங்கள் இருக்குது, நீங்கள் தண்டிக்கப்பட்டீர்கள் அப்படின்னா போட்டியிட முடியாதுன்னு சொல்கிறான். கரெக்டு, நீதிமன்றம் தண்டிக்க, அதுக்கு மேலே அப்பீல் இருக்குது, மாற்றப்படலை.
இப்போ அந்த சட்டம் மாற்றப்பட்டிருக்கா? மக்கள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம்.
அதுதான் இல்லை இல்லை மாற்றப்படவில்லை.
ம்
சி அதுலேயும் ஒரு மிகப்பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா, already representation of people's act இருக்குது, இப்போ மக்களின் பிரதிநிதித்துவ சட்டம்.
ம் சட்டம். ம்
அதில் வந்து ஏற்கனவே டிஸ்குவாலிஃபிகேஷனை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க சில அஃபென்சஸில்.
ம் ஆனால் தீர்ப்பு வரணும்.
ஆ தீர்ப்பு வரணும் தண்டிக்கப்பட்ட பிறகு தான்.
ம்
சி இப்போ நீங்கள் குற்றவாளின்றது தண்டிக்கப்பட்ட பிறகு தான், அதற்கு முன்னால் வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்.
சாட்டப்பட்டவர். ஓகே.
சி குற்றம் யார் மேலே வேணால் சாட்டப்படலாம், எது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சாட்டப்படலாம்.
ம்
அதுவும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் மேலே அப்படிப்பட்ட அவதூறுகள் வரத்தான் செய்யும். அப்படி அவதூறுகள் வரல அப்படின்னா அவர் பொது வாழ்க்கைக்கு லாயக்கற்றவர் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதை எதுவுமே கிடையாது, கரைபடியாத கரங்கள், குற்றமே சுமத்த முடியாத இதுனா அப்படின்னா நீங்கள் அரசியலில் இருக்க முடியாது, அரசியலில் இருக்க லாயக்கற்றவர் நீங்கள்னு அர்த்தம். எப்போ அந்த குற்றச்சாட்டுகள் வருது? உங்களுடைய நடவடிக்கைகள் இன்னொருத்தனுக்கு பிடிக்கல.
பிடிக்கல. பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கலாக ரொம்ப ஆக்டிவாக இருந்தாலே அவங்க மேலே வரும், வந்துடும்.
அப்சல்யூட்லி பொலிட்டிக்கலாக ஆக்டிவாக இருந்தாலே குற்றச்சாட்டுகளை சொல்ல தான் செய்வான்.
ம்
இவர் இதை செஞ்சிட்டாரு, இவர் இவர் அரெஸ்ட் பண்ணுங்கன்னுவான். நீங்கள் ட்விட்டரில் நாலு கருத்து போட்டிங்கனாலே இவர் அரெஸ்ட் பண்ணுங்க, இவர் ஒரு தேச விரோதின்னுவான்.
வரணும்.
அப்போ நீங்கள் என்ன தேச விரோதி ஆயிடுவீங்களா? ஏய், அதாவது அது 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 அதோடைய நீட்சியாக இப்போ வந்து புதுசாக இதை கொண்டு வந்துடுறான். முப்பது நாள் நான் அரெஸ்ட் பண்ணிட்டா போதும்.
ம்
மேபி அவங்க வந்து ஹேமந்த் சோரன் வழக்குலையும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுலையும் சூடுபட்டிருக்கிறார்கள்.
எஸ் செந்தில் பாலாஜி, பார்த்தா சாட்டர்ஜின்னு ஒரு வெஸ்ட் பெங்காலில் உள்ள ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர்,
செந்தில் பாலாஜி அவர்கள் இதுலையும். ஆமாம் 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 அதில் அதில் வந்து அவ அவர்கள் நினைத்த ஆப்ஜெக்டிவாக அவங்களால வந்து அச்சீவ் பண்ண முடியல.
அதுக்கு சட்டம் தான் காரணம்.
சட்டம் காரணமாக இருந்துச்சு. இப்போது என்னென்னா, செந்தில் பாலாஜி அவர்களை மிரட்டி பார்த்தாங்க.
ம் ம்
பாஜகவில் வந்து சேருன்னு சொல்லி மிரட்டி பார்த்தாங்க. அது வந்து நீதிமன்றத்திலேயே நம்முடைய வழக்கறிஞர்கள் வந்து அதை தெரிவித்தாங்க. ஸோ இவர்களுடைய நோக்கம் என்ன? இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பெயில் விடுறேன் உனக்கு, வரியா வரலையா அப்படின்றது, பெயில் விடுறேன், நீ அமைச்சராக கண்டினியூ பண்ண முடியும்.
அப்படின்ட்டு ம்
ம் இப்போ யார் இப்போ இப்போ நீங்கள் முப்பது நாட்களுக்கு மேலே எந்த வழக்கில் உங்களை கைது செய்வாங்க?
ம்
நம்ம இருக்கிற எந்த வழக்குலையும் உங்களை வந்து முப்பது நாட்களுக்கு மேலே கைது செய்ய மாட்டாங்க. நீங்கள் கொலை பண்ணியிருந்தா, ரேப் பண்ணியிருந்தா, அப்போது இல்லை ஆள் கடத்தல் பண்ணியிருந்தா, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து முப்பது நாட்களுக்கு மேலே கண்டிப்பாக சிறையில் இருக்க வேண்டியிருக்கும்.
ம்
ஏன்னா அந்த குற்றத்துடைய தன்மையை பொறுத்து.
ம் ம்
மற்ற வழக்குகளில் வந்து தேவையே கிடையாது.
இல்லை, ஆனால்
முப்பது நாட்கள் மேலே யாரையும் உயர்நீதிமன்றம் யாருக்கும் உயர்நீதிமன்றமோ கீழமை நீதிமன்றங்களோ எல்லாருக்கும் ஜாமீன் கொடுத்துரும். ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க கேஸில் மட்டும்தான் பெயில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்
நீங்கள் வந்து ஃபோர் டுவெண்ட்டிக்கு வந்து ஒரு அஃபென்ஸ் சென்டர் வச்சுக்கோங்க, ஏமாற்றிட்டீங்க, யாரையோ ஒருத்தர் பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டீங்க, ஒரு கோடி ரூபா பணம் உங்களுக்கும் அவருக்கும் கொடுக்கல் வாங்கல். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் செஞ்சுட்டேன் அவர் எனக்கு கொடுக்கல அப்படின்றீங்க. அவன் என்ன சொல்கிறான், அவர் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாருன்றான். உங்களுக்கு அவர்கிட்டேருந்து வர வேண்டிய செய்ய வேண்டிய வேலைகள் பாக்கி இருக்குது. அவன் வந்து போய் எஃப்ஐஆரை போட்டுடுறான். ஃபோர் டுவெண்ட்டியில் உங்களுக்கு பெயில் கிடச்சிரும். சீட்டிங்னா பெயில் கொடுத்துருவாங்க. ஆனால் சீட்டிங் ஒரு கோடி ரூபா அமலாக்கத்துறை வந்து உங்களை கைது செஞ்சு ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சுருப்பான். ஸோ அமலாக்கத்துறை யார்கிட்ட இருக்குது? ஒன்றிய அரசுக்கிட்ட தான் இருக்குது. ஸோ இதுதான் இவர்களுடைய நோக்கம். போட்டு எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி இவங்களை உள்ளே வச்சு மிரட்டி அவர்களுடைய அரசியல் ஆதாயத்தை. ஒரு மினிஸ்டருக்கே இதுதான் அப்படின்னா அப்போ சீஃப் மினிஸ்டர் நிலைமையை யோசிச்சு பாருங்க. நீட்டை ஒத்துக்கோ, பூட்டை ஒத்துக்கோ, பணத்தை நான் கொடுக்க மாட்டேன் ஒத்துக்கோ,
அப்போ இந்த சட்டம் வந்து கர்நாடகம், தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளம் போன்ற மாநிலங்களுக்கு குறி வச்சு தான் கொண்டு வரப்படுது.
ம் குறி வச்சு குறி வச்சு கொண்டு வராங்க.
ம்
ஆமாம், பாஜக ஆளுகிற மாநிலங்களில் எதுக்கு மாற்ற போகிறாங்க? அந்த தங்கர் மாதிரி சொன்னாலே அவர் தான் ரிசைன் பண்ணிட்டு ஓடிடுவார்.
சரி சரி சார்.
எதுக்கு எதுக்கு அவரை வந்து ரெ ரெசிக்னேஷனுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ண வேண்டாமே.
இப்போ இப் இப்போ மோடியோட ஆட்சி வந்து நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடோட தயவில் இருக்குது சார். நாளைக்கு இந்த சட்டம் chandrababu naidu மேலேயோ நிதிஷ்குமார் மேலேயோ பாயறதுக்கான வாய்ப்பு தானே அதிகம்.
அதுதான் எல்லாரும் அதை தான் சொல்கிறாங்க.
எதிர்கட்சிகளை விட அவங்க மேலே தானே பாயும்.
எல்லா எல்லாரும் எல்லாரும் அதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இந்த சட்டத்திற்கு நிதிஷ்குமாரோ இல்லை சந்திரபாபு நாயுடுவோ ஆதரவு தெரிவிக்கக்கூடாது. ஆதரவு தெரிவித்தாங்கன்னா நாளைக்கு ஸ்ட்ரைட்டாக chandrababu naidu மேலே தான் கை வைப்பாங்க. முதல்ல அவங்க தான் கை வைப்பாங்க.
முதல்ல அவங்க மேலே தான் கை வைப்பாங்க. ஆப்ஷன் சேஃப்டி.
ஏன்னா இருபது இருபது எம்பிக்கள், அப்படியே இருபது எம்பிக்களும் அப்படியே குண்டா பிஜேபிக்கு போவாங்க.
எஸ்,
அதே மாதிரி தான் அங்கே நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருடைய இது என்ன எப்படி ஆகும் என்ன ஆகும்னே தெரியல.
சரி,
அவருடைய நிலைமை அவ்வளோ மோசமாக இருக்கிறது அங்கே பீகாரில்.
ஸோ இதை தான் மனதில் வைத்து கொண்டு தான் இதை க கொண்டு வராங்க. ஆனால் இன்னொரு நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்டிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, இது ஒரு constitutional amendment. So constitutional amendment அப்படின்னும் பொழுது fifty percentage majority of the members இருக்கணும். அண்ட் மெம்பர்ஸ் ப்ரெசன்ட் அண்ட் ஓட்டிங்கில் டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி இருக்கணும். ஸோ அது பாஜகவிற்கு இருக்குமா கிடைக்குமா அப்படின்றது ஒரு சிக்கல் இருக்குது.
ம். சரி. ம்.
ஸோ அது இருந்தாலும் விட்டு பார்ப்போம், நூலை விட்டு பார்ப்போம் அப்படின்றது தான் டெஸ்டிங் த வாட்டர்ஸ் அப்படின்னுவாங்க.
பண்ணுறாங்க. ம்.
அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது பாஜக.
இது இதை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க? chandrababu naidu, நிதிஷ்குமார் அவங்க ஆட்கள்.
சி, ஒரு தியரி இருக்குது, வைல்டு தியரி.
ம்.
என்ன அப்படின்னா, நிதிஷ்குமார் வந்து பாஜக சப்போர்ட் பண்ணுறதுனால ஆட்சியில் முதல்வராக இருக்கார்.
ம்.
பாஜக ஆதரவை வாபஸ் வாங்கிட்டா வந்துடுவார். ஸோ அவர் கட்டுப்படுறார். திரு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பார்க்கணும். இந்த ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு அவர் வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருக்கார்.
ம். ம்.
ஆந்திராலையும் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றிய அரசுடைய உதவி இல்லாமல் திரு chandrababu naidu அவர்களால் ஜெயித்திருக்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம்.
கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி அங்கே வந்து டிஜிபியை மாற்றினாங்க, இன்டெலிஜென்ஸ் ஐஜியை மாற்றினாங்க, கலெக்டர்ஸை மாற்றினாங்க, எலெக்ஷன் கமிஷன் மூலமாக எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சுக்கிட்டு இதையெல்லாம் செய்தார்கள் அங்கே.
ம்.
அதனால் அவர் வந்து கடமைப்பட்டிருக்கிறாரா என்னன்னு நமக்கு தெரியல.
சரி. இல்லை, இந்த குற்றச்சாட்டு ஒடிசா எல்லா இடங்கள்லையுமே இருக்கு.
அதனால் ஆ ஒடிசாவில் ஒடிசாவில் இப்போ நவீன் பட்நாயக் வந்து எழுதியிருக்காரு.
பிஜு ஆமாம், பண்ணி
அதாவது என்ன இதுலேருந்து என்ன பாடம் அப்படின்னா, யாரெல்லாம் பாஜகவுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்க அத்தனை பேரும் காலி சார்.
காலி.
யாரெல்லாம் ரீஜனல் பார்ட்டிஸ் யாரெல்லாம் பாஜகவோட கூட்டணி வைத்தார்களோ அத்தனை பேரும் காலி. Shiv Sena, Naveen Patnaik, Jaganmohan Reddy, the list is long. ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய பலருக்கு உரைக்க மாட்டேங்குது.
இந்த பிஜேபியோட கூட்டணி வச்ச எல்லாருமே அவங்களோட அடையாளங்களை அரசியலில் இழந்திருக்காங்க அப்படின்றீங்க. எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டாக அவர் பிஜேபியோட வாய்ஸ்லேயே அவர் பேசுகிறாரே.
சரி, அதுதான் சொன்ன அடையாளத்தை ம இழந்துருவார் அப்படின்ட்டோம். இழந்துட்டாரே, அவ்வளோதான்.
ம்.
எப்படிப்பட்ட ஒரு மோசமான முன்னுதாரணம்! இப்படிலாம் யாராவது பேசுவாங்களா?
நிச்சயமா.
என்ன காரணம்? கொள்ளையடிச்சு வச்சிருக்க பணத்தை அமலாக்கத்துறை தொற்றக்கூடாது, ஒன்றிய அரசு அமைப்புகள் வந்து கிட்ட வந்துடக்கூடாது.
ம்.
அவரும் அவர் பையனும் அடுத்த பத்து தலைமுறை இருபது தலைமுறைக்கு வந்து சேர்த்த சொத்துக்களை அப்படியே என்ஜாய் பண்ணணும். இதுதான் அதிமுக முன்னாள் அமைச்சர்களுடைய ஒரே எண்ணம்.
ம்.
அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. தமிழ்நாட்டை பற்றி கவலை கிடையாது, திராவிட சித்தாந்தத்தை பற்றி கவலை கிடையாது. அடுத்து ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றதெல்லாம் கிடையாது. சொத்தை காப்பாற்றணும், ஜெயிலுக்கு போகக்கூடாது. அதற்காக எத்தகைய மா பாதகத்தையும் செய்ய தயாராகிட்டாங்க.
ம். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு இந்த மசோதா அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு சார். இது அமலுக்கு வருமா? நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க?
அமலுக்கு வரவே வர அமலுக்கு கொண்டு வந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாங்க அப்படின்னா, எத்தகைய வேலையை வேணால் செய்வாங்க.
ம்.
கூண்டோடு எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு
நிச்சயம்.
கொண்டு வரலாம். இதுக்கு முன்னாடி பண்ணாங்க அதை.
ம்.
இது ஒன்றும் இப்படிப்பட்ட பாதக செயல்களுக்கு அஞ்சியவர்கள் அல்ல, செஞ்சுருக்காங்க.
அஞ்சியவர்கள் அல்ல. ம்.
பட் என்னென்னா இப்போ they become very unpopular. ஒரு இன்னொரு ஹானஸ்ட் ஒப்பீனியன் சொல்லணும் அப்படின்னா, மோடி வந்து ஜெயிச்சு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப ஃபீல் பண்ணோம். இப்போ என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, அவர் ஜெயிச்சது நல்லதுன்னு ஃபீல் பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா he has to go out in disgrace. இப்போ அவர் ஃபேஸ் பண்ணுறது டிஸ்கிரேஸ். என்ன ஆட்டம் போட்டாங்க பத்து வருஷம், ஓட்டு திருட்டு. யாராவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரதமர் இப்படிப்பட்ட அவமானத்தை சந்திச்சிருக்காரா? ஓட்டு திருட்டின் மூலமாக பிரதமராயிருக்காருன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் அவர் வரும்பொழுது ஓட் சோர் ஓட் சோர் ஓட் சோர்னு கத்துறாங்க.
ம்.
இந்த அவமானம் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு பிரதமருக்கு நடந்திருக்கிறதா? இல்லை. So they're at their lowest ebb. ஆட்சி கவுந்தரன்றாங்க. நீங்கள் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா பல கான்ஸ்பிரசி தியரி சொல்லிட்டு இருக்காங்க. நூற்றி நாற்பது எம்பிக்கள் அம்பானி கையில் இருக்காரு அப்படின்றாங்க. அதானிக்கும் அம்பானிக்கும் பெரிய தகராறு போயிட்டுருக்கு. ஓஐஆர்எஃப்னு சொல்லி ஒரு இது அப்சர்வர்ஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன்னு சொல்லி ஒரு think tank, foreign policy think tank.
ம்.
அவங்க வந்து இப்போது ட்விட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய சப்போர்ட்டர்ஸ் அதி தீவிரமான அதானி காசு கொடுத்து என்ன பண்ணுறாரு, அதானியோட சப்போர்ட்டர்ஸ் இவங்கெல்லாம் ஓஐஆர்எஃப் வந்து மோடியை ஏமாத்திடுச்சு, ஃபாரின் பாலிசியை அவங்க தனி ட்ராக்கில் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர், அந்த ஓஐஆர்எஃப் உடைய தலைமை அதிகாரி யாருன்னா திரு ஜெய்சங்கருடைய மகன் துருவ் ஜெய்சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இவனு என்ன பண்ணுறாரு, இவர் வந்து சிஆர்எஃப்னு ஒன்று வச்சுருக்காரு, சிந்தன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி அதானி ஒன்று வச்சுருக்காரு. அதில் வெட்க கேடு என்ன அப்படின்னா, Pakistan is a victim of டெரர்னு சொல்லி சைனாக்காரன் வந்து அந்த இதில் இந்தியாவில் வந்து பேசிகிட்டு இருக்கான்.
ம். ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேரோட சண்டை, அதானி வந்து சைனா வேணுன்றாரு, இவங்க அமெரிக்கான்றாங்க. இவங்க ரெண்டு பேரோட சண்டை ஆட்சியை காவு வாங்கிறோம் அப்படின்னு பலர் ட்விட்டரில் போட்டுக்கிட்டே தியரி தியரி.
தியரி எழுதிட்டு இருக்காங்க.
ஆனால் இதெல்லாம் நடக்குதே.
ம். ஓகே. ம்.
ஆ பிரதமர் மோடி போல ட்ரம்ப்புடைய இனாக்ரேஷனுக்கு முகேஷ் அம்பானி வந்து ஃப்ரண்ட் சீட்டில் இருந்தார்.
ம். ம்.
ம் பிரதமர் மோடிக்கு அழைப்பு இல்லை. இன்றைக்கி சைனாக்காரன் வந்து Pakistan is a victim of டெரர்னு வெட்கமே இல்லாமல் இந்திய மண்ணில் பேசிகிட்டு இருக்கான்.
பேசிகிட்டு இருக்க.
பாஜகக்காரன் என்ன வச்சுட்டு இருக்கான்னு தெரியல வாயில.
இவர் அதிக வரியையும் நம்ம கொடுத்துட்டு எல்லாத்தையுமே இழந்து நிற்கிற மாதிரி.
ஸோ அதான் பாஜக வந்து ஒரு லோவஸ்ட் எப்பில் இருக்காங்க.
ம்.
ஆட்சி கவுந்துரோன்றாங்க. பீகார் தேர்தல் எல்லாத்துக்கும் விடை கொடுக்கும்.
ஓகே,
அதனால தான் எப்படியாவது அங்கே ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த எஸ்ஐஆர் இதுன்னு சொல்லி ஒரு அற்புதமான தீர்ப்பையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஜெயிக்கணும் அப்படின்றது சொல்லிடு.
ஆதாரை வந்து தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க, நேரில் வரணும்னு சொல்லக்கூடாது, ஆன்லைனில் ஆதார் கொடுத்தாலும் சேர்த்துக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல இது. இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது ராகுல் காந்தி அவர்களுக்கு.
ம்
பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு.
சார், த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் பயன்படுத்தி அதிக அளவு கலைக்கப்பட்டது வந்து திமுக அரசு தான். பல தடவை கலைக்கப்பட்டிருக்கு. மாநில அரசுகள் மீது, முதல்வர்கள் மீது தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கத்தி தான் அந்த த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்னு. ஆனால் மோடி வந்த பிறகு எந்த மாநில அரசுகளையும் வந்து கலைக்கல, நேரடியாக டிஸ்மிஸ் பண்ணலை. ஆனால் அந்த டாக்டிஸ் என்ன சார்?
இல்லை இல்லை டிஸ்மிஸ் பண்ண முடியாது.
ம்
சி எஸ்ஆர் பொம்மை கேஸ் வந்துடுச்சு.
ம்
ஸோ எஸ்ஆர் பொம்மையோடைய கேஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை வச்சு ஜஸ்ட் லைக் that எந்த மாநில அரசையும் கலைச்சிட முடியாது.
கலைக்க முடியாது.
அப்படி கலைச்ச அப்படின்னா மாநிலங்களவை மக்களவை ரெண்டு இடத்துலையும் அதை வந்து வச்சு அந்த பில்லை பாஸ் பண்ணணும், அதுக்கு அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து வாய்ப்பு இல்லை. ஆனால்
போன ஆட்சியில் கூட வாய்ப்பு இருந்தது தானே பண்ணுறதுக்கு.
போன ஆட்சியில் இருந்துச்சு. பட்டு என்னென்னா அவங்க அதோடைய மக்கள் வந்து ஆட்சி கலைப்புக்கு எதிராக எப்படி அதை எடுத்துக்கிறாங்க, சமூக ஊடகங்கள் வளர்ந்த பிறகு அது வந்து நெகட்டிவ் இம்பேக்டை தான் க்ரியேட் பண்ணுது அப்படின்றது.
நிச்சயமா கிரியேட் பண்ண
ஆனால் பாஜக ஆட்சி இந்த ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபடவில்லை, ஆட்சி பறிப்பில் ஈடுபட்டாங்க.
அதுதான் கைப்பற்றுவது.
எம்எல்ஏக்கள் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய குற்றச்சாட்டு என்ன?
ம்
அஞ்சாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து எம்எல்ஏ எம்எல்ஏக்களுக்கு மட்டும் அஞ்சாயிரம் கோடி ரூபாய் பாஜக செலவு பண்ணியிருக்கு அப்படின்றது அவருடைய குற்றச்சாட்டு. ஒரு எம்எல்ஏக்கு இருபது கோடி விலை, இதுதான் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய குற்றச்சாட்டு.
ம்
அது it's stuck with everybody. நீங்கள் கணக்கு அவர் கணக்கு போட்டு சொன்னார், இரநூறு எம்எல்ஏக்களை வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு.
அருணாச்சல பிரதேசத்தில் தொடங்கினது பாஜக.
ம்
எல்லா மாநிலங்களுக்கும் கிட்டத்தட்ட கைப்பற்றி தான் கோவா எல்லா மாநிலங்களையுமே காங் காங்கிரஸ் கட்சியோட சரிபாதி கட்டமைப்பு பிஜேபி இன்னைக்கு கைப்பற்றி வச்சிருக்கிறார்.
கோவா எல்லாத்துலேயும் பண்ணிட்டாங்களே, கர்நாடகா, மகாராஷ்டிரா.
அதுதான் அவங்களோட ஆட்சி பல மாநிலங்கள்லையும் பரவுனதுக்கு காரணம்.
ம் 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 ம்
இந்த ஒடுக்குமுறையில் அமலாக்கத்துறை, தேர்தல் கமிஷன், கொஞ்சம் கொஞ்சம் நீதித்துறை கூட கடுமையான விமர்சனங்களுக்குள்ளாயிருக்கு. நீங்கள் ஒரு மூத்த முக்கியமான வழக்கறிஞர், கடுமையான விமர்சனங்களுக்கு நீதிமன்றங்களும் உள்ளாயிருக்கு. இப்படி அர ஒரு அரசுடைய எல்லா இயந்திரங்களும் ஒரு ஆளுங்கட்சியின் கைப்பாவையாக வந்து மாற்றப்படுவது இந்த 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 மாதிரி ஒரு மசோதா கொண்டு வருவதற்காக தான் இல்லையா?
பத் ம் ஆமாம், ரெண்டு சட்டங்களை வந்து அவங்க வந்து வாபஸ் வாங்கினாங்க. ஒன்று வந்து land reform, land acquisition act.
ம்
ராகுல் காந்தி அவர்கள் வந்து சூட் புட்கி சர்க்கார் அப்படின்னாரு. அது வந்து மக்களிடையே ஒரு பெரிய வரவேற்பு பெற்றது.
ம்
உடனே பயந்து போய் அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் பில் ஃபார்ம் பில் கொண்டு வந்தோடனே விவசாயிகள் போராட்டம் நடத்துனாங்க, தொடர்ந்து போராட்டம்.
பெரிய அளவு. ம்
அது அந்த போராட்டத்தினால் மட்டும்தான் அவங்க அதை வந்து வாபஸ் பெற்றார்கள்.
வேறு அது ஒன்று அது ஒன்று தான் வாபஸ் பெற்றாங்க.
அது ஒன்று தான் அவங்க வாபஸ் பெற்றாங்க.
ஏன்னா போராட்டம். அவங்க எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா பீப்புள்ஸ் ஒப்பீனியன்.
இந்துக்கள் போராடுறதுக்கு பயன்படுறாங்க.
Maybe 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 you're right you're right people's opinion, majority people's ஒப்பீனியனுக்கு பயப்படுறாங்க.
ம்
வேறு எதுக்கும் அவங்க வந்து பயப்படுற மாதிரி தெரியல.
தெரியல,
சிஏஏக்கு எதிராக போராடினா அவங்கள தீவிரவாதிகள்னு சித்தரித்து ஜெயிலில் போடுறாங்க. பாவம் அவருக்கு உமர் காலிதுக்கு இன்னும் பெயில் கிடைக்கல.
பெயில் கிடைக்கல.
ஆ நீங்கள் சொன்னீங்க இல்லையா அமைப்புகளை வந்து எப்படி கையில் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா அமைப்புகளும் உள்ள இருக்கு. அவருக்கு பெயில் கிடைக்கலையே. என்ன தப்பு பண்ணார் அவர்? துப்பாக்கி எடுத்து காமிச்சவன் வந்து அதே இதில் வந்து அவனுக்கு பெயில் கொடுத்துட்டாங்க, மற்றவங்களுக்கு யாருக்கும் பெயில் கிடைக்கல. ஸோ இதுதான் இவர்கள் பண்ணுற அந்த எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்து இந்துத்துவ வெறியை ஊட்டி எப்படியாவது அவர்களுடைய காரியத்தை சாதிக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ஜெர்மனியில் ஹிட்லர் ஜனநாயகத்தை வச்சுருந்தார்.
முடியாது இனிமே.
கிட்டத்தட்ட ஒரு பாதி உயிரோட அறகுறையாக ஊசலாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு உயிராக ஜனநாயகம் செத்துறவும் கூடாது, ரொம்ப உயிர்ப்போடையும் இருக்கக்கூடாது.
ம்
அப்படி ஒரு கெஸ்டஃபோ அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி தான் நாம் போகிறோமா?
இல்லை சி அதுதான், அதாவது light at the end of the tunnel அப்படின்னுவாங்க.
ம்
அதுதான் ஏன் பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா மோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் சிரிக்கவே இல்லை.
ம்
பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே தேர் not happy.
ஏன்?
ஏன்னா மோடியுடைய சர்வாதிகார போக்கு எல்லாம் ஒரே ஆளு அதானி, வேறு யாருக்கும் எதுவும் கிடையாது.
ம் ம் ம்
இன்னொருத்தர் வந்து வேறு ட்ராக்கில் போகிறாரு. இன்னொருத்தர் யாருன்னா வேறு ட்ராக்கில் போகக்கூடியவர் நிதின் கட்கரி.
ஓ
ம் அவரை மாதிரி ஊழல் யாராலையும் பண்ண முடியாது.
ம்
இந்த எத்தனால் நேஷ்னல் ஹைவேஸு அது அது வேறு லெவல் இது.
ம் ம்
ஸோ இந்த ரெண்டு ஃபேக்ஷனுக்கும் ஒரு இது அப்படியே போயிட்டே இருக்குது.
ம்
பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து ஜேபி நட்டாவை போய் பார்த்துருக்காங்க.
ம்
அதுக்கும் பல அர்த்தங்களை கற்பித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஒரு எம்பி போய் அவரை போய் பார்க்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஸோ நல்ல சங்கதிகள் நடந்தால் நல்லாயிருக்கும். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் நம்ம.
நீங்கள் நல்ல சங்கதிகள்னு என்ன எதிர்பார்க்குறீங்க?
பாஜக ஆட்சியில் இருக்காது, அதுதான் நல்ல சங்கதி.
ம் ரொம்ப உறுதியாக.
அதுதான் இந்தியாவிற்கு. சி பீகார் தேர்தல் தான் குரூஷியலுங்க.
ம்
பீகார் தேர்தலில் அவங்களால ஜெயிக்க முடியல, பாஜ பாஜகவால் ஜெயிக்க முடியலை அப்படின்னா முடிந்தது.
ம்
ம் பாஜகவுடைய ஆட்டம் க்ளோஸ். அதனால தான் இந்த சாரு, இந்த முப்பது நாட்கள் கைது, இது எல்லாம் இதனால தான் வருது.
சார், கடைசியாக ஒரு கொஸ்டின். ஒரு நாள் டிபேட்டில் வந்து ஒருத்தர் கலைஞரை பற்றி சொன்னார் அப்படின்றதுக்காக ரொம்ப கடுமையாக கோச்சிக்கிட்டீங்க. அது எப்படி? அது
இல்லை இப்போது நம்ம இருக்கோம் வந்து ஒரு கருத்தியல் ரீதியான மோதல் தான் பேசலாம்.
பேசலாம்.
மக்கள் வந்து அதைத்தான் விரும்புவார்கள். அதை விட்டுட்டு நீ தனி மனித தாக்குதல் நடத்துகிற, அது உண்மையாக சொன்னால் கூட பரவாயில்ல, நீ சொல்கிறது அப்பட்டமான பொய்.
ம் பொய்.
எதுக்காக அந்த பொய்யை சொல்கிற? ஏன்னா உங்ககிட்ட பதில் இல்லை. அதுவும் நம்ம வந்து ஒரு உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய தலைவரை வந்து அவ்வளோ வந்து ஒரு கீழ்த்தரமாக பேசுகிறவனை வேறு எப்படி ஹேண்டில் பண்ணுறது? முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். அவன் அப்படி பேசுகிறான்னா அவனை அப்படி தான் ஹேண்டில் பண்ணணும். அவனுக்கு மரியாதை கொடுத்து பேசக்கூடாது. அந்த மரியாதை கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு எளிய அரசியல் தலைவர், இத்தனை ஆண்டு காலம் இத்தனை சீஃப் மினிஸ்டர் ஐயா தெரு வீட்டில் இருந்தவர் அவர், முக்கு வீடு கீழே நின்று கலைஞர் ஐயான்னு கத்தனா அவர் காதில் கேட்கும்.
ம்
ஆயிரம் கோடி ஆயிரம் ஏக்கர் பங்களாவில் எஸ்டேட் வச்சுருந்தாரா? இல்லை ஆள் உயிரை கேட்டை போட்டு மூடிருந்தாங்களா? இல்லை இங்கே ஒரு பங்களா அங்கே ஒரு பங்களான்னு வச்சுருந்தாரா? ஐயா எப்போ போனாலும் கத்தி பேசுனா யார் கூப்பிடுறா யார் இருக்கான்னு சொல்லக்கூடிய எளிமையான தலைவர். அவரை போய் இப்படி பேசுகிறவனே எப்படி? அதுவும் நீ தனியாக பேசிட்டு போ, காது நாங்கள் காதை மூடிட்டு நான் போயிடுவேன், நீ தனியாக பேசு, எல்லாரும் இருக்கக்கூடியதில்.
ம்
அப்போ நம்ம இருக்கோம், நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணலன்னா அப்புறம் நம்ம ஓடுற உடம்புல ஓடுறது என்ன ரத்தம்?
அதிமுகவோட எல்லா தலைவர்களுமே ஆடம்பரமாக வாழ்ந்தவங்க.
Absolutely absolutely. அதுவும் செல்வி ஜெயலலிதா அந்த கோடநாடு இதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர் எஸ்டேட் அடிச்சு பிடுங்கின எஸ்டேட்டு.
முக்கியமான விஷயம். ம்.
நீ சம்பாதிச்சு வாங்கியிருந்தா கூட யாரும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அடிச்சு பிடுங்கின எஸ்டேட் அது. ஆயிரம் ஏக்கரை வந்து அந்த கிரேக் மூர்னு ஒருத்தனை போய் மிரட்டி அடித்து பிடிச்சி அவனுக்கு பணம் கொடுக்காம அப்படி வாங்கின எஸ்டேட் அது. அதில் போய் உக்காந்துக்கிட்டு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுக்கிறவங்க, அப்படிப்பட்டவர்களை தலைவர்களாக வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இப்படிலாம் பேசலாமா?
வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமாக பதில்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.